பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17 8005 சூரிச். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் விசா நிராகரிக்கப்பட்டதால் பறிபோன உயிர், புதுமண தம்பதிக்கு நடந்த சோகம். ஆர்கோ மாகாணத்தின் புரூக்கில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். அமெரிக்க வரி விதிப்பால் வேலையின்மை அபாயத்தில் சுவிஸ் தொழில்துறை. சுவிட்சர்லாந்தில் இனவெறி சம்பவங்கள் அதிகரிப்பு. கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் கணவாய் பாதை மீண்டும் போக்குவரத்துக்காக திறப்பு. ஆர்கவில் எரித்திரிய நாட்டவர்களின் திருமண விழாவில் வன்முறை, போலீசார் குவிப்பு. அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள AK gold jewellery. திருத்த விலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 2024ஆம் ஆண்டில் இனவெறி சம்பவங்கள் 20% அதிகரித்துள்ளதாக இனவெறிக்கு எதிரான சுவிட்சர்லாந்து கூட்டணியான பெடரல் கமிஷன் எகெயின்ஸ்ட் ரேசிசம் தெரிவித்துள்ளது. 2025 ஏப்ரல் 27 அன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இனவெறி மற்றும் வெளிநாட்டு விரோத சம்பவங்கள் பெரும்பாலும் பள்ளிகளில், வேலை தளங்களில் மற்றும் பொது இடங்களில் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கருப்பினத்தவர்களுக்கு எதிரான இனவெறி குறிப்பாக அதிகம் பதிவாகியுள்ளது. அதிரடி அதிகரிப்பு 2024ஆம் ஆண்டு இனவெறி சம்பவங்களுக்கான ஆலோசனை சேவையில் 1211 முறைப்பாடுகள் பதிவாகின. இது 2023ஆம் ஆண்டை விட சுமார் 40% அதிகமாகும். இந்த உயர்வு பொதுமக்கள் கருத்துக்களின் வகுப்புப்படுத்தல் மற்றும் உலகளாவிய அரசியல் சூழ்நிலைகளால் ஏற்பட்டதாகவும், மேலும் ஆலோசனை மையங்கள் பற்றி அதிகமானோர் அறிந்துள்ளதால் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவாக உதவி நாடி வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி, பள்ளிகளில் மாணவர்கள் புறக்கணிப்பு, ஹிட்லர் வாழ்த்து மற்றும் வலதுசாரி தீவிரவாத சின்னங்களை பயன்படுத்துதல் போன்ற சம்பவங்கள் பதிவாகின. ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி சமூக பணியாளர்கள் ஆலோசனை மையங்களின் உதவியுடன் பதிலளித்தனர். கல்வித்துறையில் இனவெறி எதிர்ப்பு பணிகள் அதிகரிக்க வேண்டும் எனவும் ஆசிரியர்கள் கூடுதல் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரிகளின் தாக்கத்தை சுவிஸ் தொழில்கள் உணரத் தொடங்கியுள்ளன. மேலும் வேலை இழப்புகள் குறித்த கவலைகள் அதிகரித்துள்ளன. சுவிட்சர்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 31% வரியை விதித்த பிறகு பல சுவிஸ் நிறுவனங்கள் ஏற்கனவே குறுகிய கால வேலை இழப்பீட்டுக்கு விண்ணப்பித்துள்ளன.
சுவிட்சர்லாந்தின் வேலையின்மை காப்பீடு மூலம் நிர்வகிக்கப்படும் இந்த அமைப்பு நிறுவனங்கள் தற்காலிகமாக வேலை நேரத்தை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது தங்கள் ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை ஈடுகட்டுவதன் மூலம் வணிகங்களுக்கு உதவுகிறது. வணிக நடவடிக்கைகளில் திடீர் வீழ்ச்சியால் ஏற்படும் கடினமான காலங்களில் பணி நீக்கங்களை தவிர்ப்பதே இதன் குறிக்கோள். இதுவரை ஒரு சில நிறுவனங்கள் மாத்திரமே இந்த ஆதரவை கோரியிருந்தாலும் நிலைமை மோசமடையக்கூடும் என்று பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். கட்டணங்களின் முழு விளைவுகள் உணரப்படும் போது வரும் வாரங்களில் குறுகிய கால வேலைக்கு அதிகமான வணிகங்கள் விண்ணப்பிக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். துல்லிய பொறியியல், ஆடம்பர பொருட்கள் மற்றும் சிறப்பு உற்பத்தி போன்ற அமெரிக்காவிற்கான ஏற்றுமதியை பெரிதும் நம்பியுள்ள துறைகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. பல நிறுவனங்கள் தங்கள் செயற்பாடுகளை சரி செய்ய வழிகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றன. ஆனால் கட்டணங்களால் ஏற்படும் திடீர் செலவு அதிகரிப்பு அமெரிக்க சந்தையில் போட்டித்தன்மையுடன் இருப்பதை கடினமாக்குகிறது. பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. மேலும் நிலைமை தொடர்ந்து மோசமடைந்தால் கூடுதல் ஆதரவு நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படலாம் என்று சுட்டிக்காட்டியது. வணிகங்கள் சிரமங்களை எதிர்கொண்டால் வேலைகளை பாதுகாக்கவும் கடுமையான பொருளாதார சேதத்தை தவிர்க்கவும் முன்கூட்டியே செயற்பட ஊக்குவிக்கின்றன. சுவிட்சர்லாந்துக்கு தேனிலவுக்காக செல்ல திட்டமிட்டிருந்த இந்திய தம்பதிக்கு விசா கிடைக்காததால் அவர்கள் காஷ்மீருக்கு செல்ல தீவிரவாதிகள் அந்த இளம் பெண்ணை விதவையாக்கிவிட்டனர். திருமணமாகி 6 நாட்களே ஆன நிலையில் சுவிட்சர்லாந்துக்கு தேனிலவுக்காக செல்ல திட்டமிட்டிருந்தனர் கடற்படை வீரரான வினயும் அவரது மனைவியான ஹிமான்ஷியும். ஆனால் அவர்களுக்கு சுவிஸ் விசா கிடைக்கவில்லை. ஆகவே அதற்கு பதிலாக காஷ்மீருக்கு செல்ல முடிவு செய்துள்ளனர் குறித்த தம்பதியர். மினி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படும் பஹல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் புல்வெளியில் அமர்ந்து தம்பதியர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது தீவிரவாதிகள் வினயை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளனர். தேனிலவுக்காக சென்ற இடத்தில் கணவன் கொல்லப்பட அவரது மனைவி அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளார். இருவரது குடும்பங்களும் கண்ணீரில் ஆழ்ந்துள்ளன. இதற்கிடையில் தன் பேரனுக்கு மட்டும் சுவிஸ் விசா கிடைத்திருந்தால் அவர் இப்போது உயிரோடு இருந்திருப்பார் என்று வினயின் தாத்தாவான ஹவா சிங் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை மதியம் ஆர்கோ மாகாணத்தின் புரூக்கில் நடந்த வன்முறை மோதல் துப்பாக்கிச் சூட்டில் முடிந்தது. இதன்போது ஒருவர் காயமடைந்ததோடு 2 சந்தேக நபர்களும் கைதாகினர். இந்த சம்பவம் ஏப்ரல் 26, 2025 அன்று பிற்பகல் 2 மணிக்கு முன்பு புரூக்கில் உள்ள ஒரு வாகன நிறுத்தும் இடத்தில் இடம்பெற்றது. காவல்துறை அறிக்கையின்படி ஒரு கருப்பு BMW car ஒரு வாகன நிறுத்தும் இடத்துக்குள் வந்து ஸ்கோடா காரை நோக்கி பலமுறை சுட்டது. ஸ்கோடாவுக்குள் 2 பேர் இருந்தனர். அவர்களில் 31 வயதுடைய ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் சிக்கி காயமடைந்தார். புரூக் சுற்றியுள்ள பகுதி மற்றும் ஆர்கோ மாகாணத்தைச் சேர்ந்த போலீசார் விரைவாக பதிலளித்தனர். சிறிது நேரத்திலேயே புரோக்கில் ஒரு கருப்பு BMW car விபத்துக்குள்ளானதாக அவர்களுக்கு மற்றொரு அழைப்பு வந்தது. அதில் வேகமாக ஓடிய கார் விபத்து ஏற்பட்டது. அதிகாரிகள் 24 வயது நபரை முக்கிய சந்தேக நபராக விரைவாக அடையாளம் கண்டனர். அவரும் மற்றொரு நபரும் பிற்பகலில் கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். புலனாய்வாளர்கள் மற்றும் தடயவியல் குழுக்கள் பல இடங்களில் ஆதாரங்களை சேகரித்தனர். அவர்களின் விசாரணை இரவு வரை தொடர்ந்தது. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு வழக்கை திறந்துள்ளது. ஆனால் என்ன நடந்தது, ஏன் என்பது பற்றிய சரியான விவரங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. சோதனையின் போது சந்தேக நபர்களை பிடிக்கவும் அந்த பகுதியை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் புரூக்கை சுற்றி சாலை தடைகளை அமைத்து கார்களை சோதனையிட்டனர். விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது.
மேலும் துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் உள்ள நோக்கம் அல்லது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இடையிலான உறவு குறித்து போலீசார் இன்னும் கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொள்ளவில்லை. 430 கோடி மதிப்புள்ள கோல்கொண்டா நீல வைரம் சுவிட்சர்லாந்தில் ஏலத்துக்கு வருகிறது. ஹைதராபாத்திலிருந்து கிடைத்துள்ள அபூர்வமான 23 கேரட் கோல்கொண்டா நீல வைரம் சுவிட்சர்லாந்தில் ஏலத்துக்கு வருகிறது. மே 14ஆம் தேதி ஜெனீவாவில் இடம்பெறும் ஏலத்தில் இந்த வைரம் இந்திய மதிப்பில் 300 முதல் 430 கோடி வரை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல பாரிஸ் நகை வடிவமைப்பாளர் ஜார் வடிவமைத்த மோதிரத்தில் பொருத்தப்பட்டுள்ள இந்த வைரம் ஒரு காலத்தில் இந்தூர் மற்றும் பரோடா அரச குடும்பங்களின் சொத்தாக இருந்தது. அரச குடும்ப வரலாறு, அபூர்வ நிறம் மற்றும் பெரிய அளவு ஆகியவற்றால் கோல்கொண்டா நீல வைரம் உலகிலேயே மிகவும் அரிய நீல வைரங்களில் ஒன்றாகும் என்று கிறிஸ்டீஸ் நகை பிரிவின் உலகத் தலைவர் ராகுல் கடாக்கியா கூறியுள்ளார். இந்த வைரத்தின் வரலாறு 4ஆம் நூற்றாண்டின் சமஸ்கிருத கையெழுத்து பிரதிக்கு முந்தியது. கிறிஸ்துக்கு பின் 327 மாவீரர் அலெக்சாண்டர் இந்திய வைரங்களை ஐரோப்பாவுக்கு கொண்டு சென்றார். இந்த அரிய ரத்தினங்கள் மீது மேற்கத்திய மக்களுக்கு மோகத்தை தூண்டினார். பின்னர் 1292ஆம் ஆண்டு மார்க்கோ போலோ இந்திய வைரங்களின் அழகை தனது பயண குறிப்புகளில் பதிவு செய்தார். இந்த வைரம் தெலுங்கானா மாநிலத்தின் புகழ்பெற்ற கோல்கொண்டா சுரங்கங்களில் இருந்து பெற்றவை. இங்கு பிரபலமான கோஹினூர் மற்றும் ஹோப் வைரங்களும் தோன்றியுள்ளன. மிகவும் பிரபலமான இந்த வைரம் 20ஆம் நூற்றாண்டின் முன்னேறிய அரசராக போற்றப்பட்ட இந்தூர் மகாராஜா இரண்டாம் யஷ்வந்த் ராவ் ஹோல்கரின் சேகரிப்பில் இருந்தது. 1923ஆம் ஆண்டு பிரெஞ்சின் நகை வடிவமைப்பாளர் சோமே இந்த வைரத்தை ஒரு மோதிரமாக வடிவமைத்தார். இந்த வைரம் இந்திய வரலாற்று சின்னமாகவும் உலக புகழ்பெற்ற வைரமாகவும் திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR Accounting and Controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சனிக்கிழமை மாலை ஆர்கோ பாக்ஸில் ஒரு திருமண கொண்டாட்டம் வன்முறையாக மாறியது. இதன்போது 2 ஆண்கள் காயமடைந்தனர். இது பல போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு வழிவகுத்தது. ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி மோதலில் ஈடுபட்ட அனைவரும் எரித்திரிய நாட்டைச் சேர்ந்த ஆண்கள் என தெரியவந்துள்ளது. சண்டையின் போது ஒருவருக்கு கத்தி காயங்கள் ஏற்பட்டன. மற்றொருவருக்கு தலையில் லேசான காயம் உள்ளது. இருவரும் சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தகராறுக்கான சரியான காரணம் மற்றும் சண்டை எவ்வாறு அதிகரித்தது என்பது இன்னும் தெளிவாக இல்லை. அன்று இரவு நடந்த சம்பவங்கள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரிக்கின்றனர். இதற்கிடையில் என்ன நடந்தது, யார் பொறுப்பேற்க முடியும் என்பதை தீர்மானிக்க அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு குற்றவியல் வழக்கை தொடங்கியுள்ளது. எரித்திரிய நாட்டு சமூகத்தை சேர்ந்தவர்களால் நடத்தப்பட்ட ஒரு திருமண விழா அது எனவும் அங்கு இடம்பெற்ற விருந்துபசாரத்தில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பின்னர் வன்முறையாக மாறியதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலியை இணைக்கும் முக்கிய பாதையான கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் கணவாய் பனிச்சரிவு சேதம் காரணமாக ஒரு வாரத்திற்கு மேலாக மூடப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 17ஆம் தேதி கணவாயின் சுவிஸ் பக்கத்தில் உள்ள தூள் சுரங்க பாதை அருகே ஒரு பெரிய பனிச்சரிவு ஏற்பட்டது. சக்தி வாய்ந்த பனிச்சரிவு சாலையில் குறிப்பிடத்தக்க சேதத்தையும் ஏற்படுத்தியது. சுமார் 300 மீட்டர் நீளத்தை பாதித்தது. பாதுகாப்பு காரணங்களுக்கென அதிகாரிகள் உடனடியாக சாலையை மூடுவதை தவிர வேறு வழியில்லை. அப்போதிருந்து பழுதுபார்க்கும் குழுவினர் குப்பைகளை அகற்றவும் பகுதியை உறுதிப்படுத்தவும் சாலையின் சேதமடைந்த பகுதிகளை சரி செய்யவும் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். அவர்களின் விரைவான பணி எதிர்பார்த்ததை விட வேகமாக முடிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சாலையானது பாதுகாப்பாக போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டதாக மத்திய சாலைகள் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. ஓட்டுநர்கள் இப்போது மீண்டும் கிராண்ட் சென்ட் பெர்னார்ட் கணவாய் வழியாக பயணிக்க முடிகிறது. ஆனால் மலைப்பகுதிகளில் நிலைமைகள் விரைவாக மாறக்கூடும் என்பதால் குறிப்பாக வசந்த காலத்தில் அதிகாரிகள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்துகிறார்கள். இந்த மறு திறப்பு உள்ளூர்வாசிகளுக்கு மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்துக்கும் இத்தாலிக்கும் இடையிலான போக்குவரத்துக்கு இந்த வரலாற்று பாதையை நம்பியுள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிகங்களுக்கும் முக்கியமானது. சுவிட்சர்லாந்தில் சுகாதார செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெடரல் புள்ளி விவர அலுவலகத்தின்படி மொத்த சுகாதார செலவானது 2024ஆம் ஆண்டில் சுமார் 97 பில்லியன் சுவிஸ் பிராங்கை எட்டும் எனவும் இது முந்தைய ஆண்டை விட சுமார் 3% அதிகம் என்றும் கூறப்படுகிறது. இந்த செலவுகள் ஈடு செய்யப்படும் விதம் தனியார் வீடுகள் மீது குறிப்பிடத்தக்க சுமையை ஏற்படுத்துகிறது. சுவிஸ் குடியிருப்பாளர்கள் அனைத்து சுகாதார செலவுகளிலும் 60% அதிகமாக செலுத்துகின்றனர். இதில் சிகிச்சைகள் அல்லது மருந்துகளுக்கு பணம் செலுத்தும் போது மக்கள் தங்கள் சொந்த பைகளில் இருந்து சுமார் 22% நேரடியாக செலுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் சுமார் 40% கட்டாய சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் மூலம் ஈடுகட்டப்படுகிறது. மீதமுள்ள செலவுகள் சுவிட்சர்லாந்தின் பிராந்திய அரசாங்கங்களான கண்டோன்களால் செலுத்தப்படுகின்றன. சுகாதார அமைப்பின் பல்வேறு பகுதிகள் எவ்வாறு மாறிவிட்டன என்பதையும் FSO ஆய்வு செய்தது. 2022 மற்றும் 2023 இடையில் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்களின் அலுவலகங்களில் வழங்கப்படும் சேவைகளுக்கான செலவுகள் 6% கடுமையாக அதிகரித்தன. இதற்கிடையில் காது கேட்கும் கருவிகள் அல்லது சக்கர நாற்காலிகள் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கான செலவும் அதிகரித்துள்ளது. அதிகரித்து வரும் செலவுகள் வீடுகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் மீது தொடர்ந்து அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சுகாதார பராமரிப்பை மிகவும் மலிவு விலையில் மாற்றுவதற்கான சாத்தியமான சீர்திருத்தங்கள் குறித்த விவாதங்கள் ஏற்கனவே அரசியல் வட்டாரங்களில் நடந்து வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை கோத்தாட் சுரங்கப்பாதையை சுற்றி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வடக்கு மற்றும் தெற்கு நோக்கி செல்லும் ஓட்டுநர்களுக்கு பெரும் தாமதங்கள் ஏற்பட்டன. சுவிட்சர்லாந்தின் TCS படி கோஸ்டனனுக்கு அருகிலுள்ள சுரங்கப்பாதையின் வடக்கு பகுதியில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் நண்பகலுக்கு பின்னர் 10 கிலோமீட்டர் வரை விரைவாக நீடித்தது. ஓட்டுநர்கள் 1 மணி நேரம் 40 நிமிடங்கள் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. நிலைமையை நிர்வகிக்கவும் அருகிலுள்ள கிராமங்களை ஓட்டுநர்கள் அடைப்பதை தடுக்கவும் கௌஸ்சனன் மற்றும் வாசன் ஆகிய இடங்களில் உள்ள மோட்டார் பாதை நுழைவாயில்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. இருப்பினும் கண்டோன் ஊரி வழியாக செல்லும் மாற்று பிரதான சாலை கூட நெரிசலில் இருந்து விடுபடவில்லை. மோசமான நெரிசல்களை தவிர்க்க விரும்பும் ஓட்டுநர்கள் அதற்கு பதிலாக நீண்ட சான் பெர்னாண்டினோ பாதையை பயன்படுத்துமாறு TCS அறிவுறுத்தியது. ஐரோலோவிற்கு அருகிலுள்ள கோத்தார்ட் சுரங்க பாதையின் தெற்கு பகுதியில் அதிக போக்குவரத்து நெரிசலும் இருந்தது. அங்கு வரிசை சுமார் 5 கிலோமீட்டர்களை எட்டியது. இதனால் சுமார் 50 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இன்னும் நீண்ட நிலுவைத் தொகையை தவிர்க்க ஐரோலாவில் உள்ள மோட்டார் பாதை நுழைவாயில் மூடப்பட்டது. சனிக்கிழமை ஏற்கனவே கடுமையான போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டதை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையும் அதே நிலை தொடர்ந்தது. அப்போது சுரங்கப்பாதையின் வடக்கு பகுதியில் 12 கிலோமீட்டர் வரையிலும் தெற்கு பகுதியில் 6 கிலோமீட்டர் வரையிலும் வரிசைகள் நீண்டிருந்தன. விடுமுறை நாட்களில் இதுபோன்ற கடுமையான தாமதங்கள் வழக்கமானவை என்று போக்குவரத்து அதிகாரிகள் எச்சரித்தனர். மேலும் பயணிகள் போக்குவரத்து அறிக்கைகளை தவறாமல் சரிபார்த்து தங்கள் பயணங்களுக்கு கூடுதல் நேரத்தை திட்டமிடுமாறு அறிவுறுத்தினர்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.